ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள். இது வந்து தஞ்சாவூர் பொன்னி புழுங்கல் அரிசி துபாயில் வாங்குகிறோம். 5 கிலோ பேக்கு. இதில் போட்டிருக்கும் பார்க்க பேக்கு வந்து 5 கிலோ பேக்கு. இது இதில் போட்டிருக்குமே 5 கிலோ எங்கிட்டு இதில் இருக்குமே 5 கிலோ.
இதோ இருக்கு பாருங்க, 5 kg.
5 kg back இது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு இங்கே வந்து 30 கிராம், நம்ம ஊர் காசுக்கு ஒரு 650 ரூபா வரும். 5 கிலோ பேக்கு தஞ்சாவூர் பொன்னி புழுங்கல் அரிசி வந்து 650 ரூபா வரும் 5 கிலோ பேக்கு. ரைஸ் பாருங்கள், நல்லா ரைஸ் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ரைஸ் மில்லில் கொட்டுற மாதிரியே கொட்டுது பாருங்கள். காசு கொடுத்துட்டிங்கன்னா போதும், வீட்டுக்கே வந்துடுது. வீட்டிலே வந்து டெலிவரி பண்ணிடுறாங்க. 650 ரூபா 5 கிலோ பேக்கு. ஸோ நாங்கள் வந்து இது வாங்கினீங்கன்னா எங்களுக்கு மாதத்துக்கு ஒரு பேக்கு வரும்னு நினைக்கிறேன். ஒரு பேக் ஆமாம், இல்லைன்னா ஒரு 3 வாரத்துக்கு வரும் இந்த 5 கிலோ ரைஸ்.
மாசமா? ம்.
5 கிலோ வந்து 650 ரூபா. தஞ்சாவூர் பொன்னி புழுங்கல் அரிசி, கதிர் பிராண்டு. இந்த கதிர் பிராண்டுக்கிறாரு இல்லை ஓனரு, அவருக்கு வந்து நாங்கள் மாதம் மாதம் 650 ரூபா குத்துனுங்கிறோம். இந்த ரைஸு சாப்பிட்டு நல்லா இருந்தால் அது அவருக்கு தான் டெடிகேட்டு. அதாவது எங்கள் ஹெல்த்து நல்லா இருந்தால் அவருக்கு தான் அது சேரும். எங்கள் ஹெல்த்தில் ஏதாவது ஃபாயில் ஆனாலும் அவருக்கு தான் சேரும். ஸோ அதனால் இந்த ஓனர் வந்து எங்கே இருந்தாலும் நல்ல ரைஸாக கொடுங்க. உங்களை நம்பி தான் வாங்குகிறோம் துபாயிலேருந்து.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்கன்னு பிராண்டுக்கார் சொல்கிறாரோ இல்லையோ, நாங்கள் சொல்கிறோம் இதான் நாங்கள் வாங்குகிறோம். நீங்கள் எந்த ரைஸ் வாங்குறீங்க துபாயில், எவ்வளோ ரேட்டுன்னு நீங்கள் கமெண்டில் போடுங்க. யாராவது நல்லா இருந்தால் நாங்களும் வாங்குகிறோம்.
நல்லா இருந்தா நாங்களும் வாங்குவோம்.
வேறு யாருன்னா பார்த்து வேறு பிராண்ட் எதனா நல்லா இருந்தால் அதையும் வாங்கலாம். இதை தான் நாங்கள் ரெகுலராக வாங்குகிறோம் லாஸ்ட் 1.5 இயர்ஸாக.